ராவணனின் வீழ்ச்சி புள்ளியாக இருந்த ஒரு மர்மமான காதல் சம்பவம். நளகூவரனின் மனைவி போலிருந்த ஒரு அப்சரையின் கண்களில் விழுந்த ராவணன், அந்த காதல் ஆவேசம் எப்படி சாபமாக மாறியது என்பதை இப்போது கேளுங்கள். ஒருமுறை ராவணன் கைலாய மலையில் தங்கி தேவலோகத்தை தாக்குவதற்காக தனது சேனைகளை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தான். அப்போது தேவலோக அப்சர பெண்களில் ஒருத்தியான ரம்பை அவனுடைய பார்வையில் பட்டாள். அவளின் அழகும் நடையும் இசை போன்ற குரலும் எல்லாம் ராவணனை கவர்ந்துவிட்டது. அவள் மீது ஆசை கொண்ட ராவணன் அதிகாரத்துடன் பேசத் தொடங்கினான். ரம்பா, உன்னை காணும் இந்த கணம் முதல் என் இருதயம் கவரப்பட்டு விட்டது. என் வாசலில் நீ வர வேண்டும். அதை கேட்ட ரம்பை திகைத்தாள். மன்னிக்கவும், நீங்கள் என் மாமனார். உங்கள் சகோதரரான குபேரனின் சேவகி நான். மேலும் குபேரனின் மகனான நளகூவரனுடன் உறவில் இருக்கிறேன். ஆனால் ஈராவணன் அதை ஏற்கவில்லை. அப்சரப் பெண்களுக்கு விதிமுறைகள் கிடையாது. நீங்கள் சுதந்திரமானவராக இருக்கின்றீர்கள். உன்னை கைவிட மாட்டேன் என வற்புறுத்தினான். அதனுடன் ரம்பாவின் எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் அவளிடம் பலாத்காரமாக நடந்து கொண்டான். அச்சம் மற்றும் அவமானத்தில் துடித்த ரம்பை குபேரனின் மகன் நளகூவரனிடம் ஓடி சென்றாள். அவனது பாதங்களில் விழுந்து தனது தவறுக்கு மன்னிப்பு கேட்டாள். தன் தியானத்தால் நடந்ததை முன்பே உணர்ந்த நளகூவரன் கோபத்தில் வெடித்தான். அவன் தன் கண்களை மூடி தவமிருந்தபடியே ராவணனுக்கு சாபமிட்டான். இனிமேல் ராவணன் விருப்பமில்லாத ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்ய முயன்றால் அவனது தலை 7 துண்டுகளாக வெட்டி கீழே விழும். இந்த சாபத்தை கேட்ட தேவர்கள், ரிஷிகள், தேவிகள் அனைவரும் மகிழ்ந்தனர். ஏனெனில் ஒரு மாபெரும் சக்தியுடைய ஒருவனின் திமிருக்கு முடிவாக இது அமைந்தது. அதன் பின் ராவணன் ஒருபோதும் தனது விருப்பத்துக்கு உடன்படாத பெண்ணை தொடவே இல்லையாம். சீதையை அசோகவனத்தில் வைத்திருந்தாலும் ஒரு முறை கூட அவளிடம் அணுகவே இல்லை. ஏனெனில் நளகூவரனின் சாபம் எப்போதும் அவனை பின்தொடர்ந்தது. ஒரு பெண்ணின் மறுப்பை மதிக்காத ஆணின் ஆசை எப்போதும் அழிவையே தரும். அந்த உண்மையை ராவணனுக்கே கற்றுத்தந்த கதை இது. இதை போல அரிய கதைகளை கேட்க Kathaikalam பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள்.